எப்பயுமே அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும், எப்பயுமே அவரை சுற்றி நபர்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
கூட்டம் இருக்கும். இன்னொன்று, இது நடக்குன்றது ஆம்ஸ்ட்ராங்கு தெரியாதா? அவர் இதே வேலையாக இருக்கிறவர், அவருக்கு தெரியாதா? இங்கே உள்ளே இருக்கிறவனுங்கெல்லாம் இந்த சம்பவத்தை செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மிக ரொம்ப நீண்ட திட்டம்.
ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது நீங்கள் சொல்கிறத கேட்கும்போதே எனக்கு.
அவர் சேகர்பாபு அவர்களுக்கு மோட்டிவ், அவர் சேகர்பாபு அவர்களின் மகள் அடிக்கடி பத்திரிகையாளர்களை சந்தித்து எங்கள் அப்பா இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னா அந்த பையனுக்கு திருமணம் நடத்தி வச்சு அதுக்கு பாதுகாப்பு கொடுத்தது ஆம்ஸ்ட்ராங் தான். கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஆமாம்,
மோட்டிவ் வருதா?
ஓகே,
ஒரு சேகர்பாபு அவர்கள் மகள் காணாமல் போன போது தமிழகத்தின் உளவுத்துறை மஃப்டியில் 5 டீம் 6 டீமை விசாகப்பட்டினம், கொல்கட்டா, வட இந்தியா முழுக்க அனுப்பிச்சு தூக்கிட்டு வந்தாங்க. அப்போ தைரியமாக நான் பண்ணி ஆம்ஸ்ட்ராங் இதெல்லாம் பண்ணுவார் தெரியும்ல, நான் வரேன், என்ன மீறி எவன் இல்லை இது மாதிரி விஷயத்தில் என்ன மீறி எவன் வரான்னு பார்க்கலாம், இது பண்ணுவார் ஆம்ஸ்ட்ராங் கரெக்டாக, என் பாதுகாப்பில் இருக்க உன்னை மீறி எவன் தொடுறான்னு பார்க்குறேன் நான் என்று செய்யக்கூடிய இது மோட்டிவ்.
எஸ். இல்லை, சாதி மறுப்பு திருமணம் பண்ணி வைக்கிறவர் தான் நிறைய பேர். எஸ்,
அது போக பல்வேறு காரணங்கள் இருக்குன்னு. ஸோ இது விசாரிக்கப்பட வேண்டாம்,
உங்கள் குற்றச்சாட்டை விசாரிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்.
விசாரிக்கப்படணும்.